Maars Media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதுரிமை மீன ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாத ராசி பலன். இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு ஏற்றம் தரும் மாதமா, மாற்றம் தரும் மாதமா, முன்னேற்றம் தரும் மாதமா, எப்படிப்பட்ட மாதம், நான் எப்படி இருக்கணும், நீ எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றிலாம் அலசி ஆராய போகிறோம். அந்த வகையில் உங்களோட சுகாதிபதியும் களத்திராதிபதியுமான புத பகவான் உங்களோட விரயஸ்தானத்தில் இருக்கார். விரயஸ்தானம்னாலே அயனசயன மோட்சஸ்தானம், செலவுகள் ஸ்தானம், விரயஸ்தானம். விரயம் அப்படின்னாலே செலவு தான். அது சுப விரயமாக இருந்தாலும் சரி, அசுப விரயமாக இருந்தாலும் சரி, செலவு செலவு தானே. ஆனாலும் இதை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதேமாரி படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அந்த வெளிநாடு போய் படிக்கணும், வெளியூர் போய் படிக்கணும், அவளுக்கெல்லாம் டக்குன்னு நல்லபடியான ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். அதேமாதிரி சுகங்கள், வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் இருக்கும். தாயார் வீடு உறவினர்கள் ஆதரவாக இருப்பார், வாழ்க்கை துணை ஆதரவாக இருப்பாங்க. அவங்க மூலமாக சில செலவுகள் உங்களுக்கு வந்து சேரலாம். 10/4/2025 முதல் இந்த புத பகவான் ஜென்மராசிக்கு வர்றது ரொம்ப விசேஷமான. ஜென்மராசியில் நீச்சம் அடைஞ்ச புத பகவான் என்ன சொல்வார், ஒன்றும் செய்ய மாட்டார். ஸோ நம்ம இந்த விஷயத்துலலாம் என்ன பண்ணணும்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும். உடம்புல கொஞ்சம் சோர்வா சதியெல்லாம் வரலாம், அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே அவாய்ட் பண்ணி நம்ம வேலையில் நம்ம பார்த்துட்டே இருக்கணும். அடுத்தபடியாக 30/4/2025 முதல் இந்த புத பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய இரண்டாம் இடத்துக்கு வர்றது ரொம்ப விசேஷம். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தனவரவு ஆட்டோமேட்டிக்காக கொடுக்கும். அறிவுத்திறன் மூலமாக வெற்றி அடைவீர்கள். அதேமாரி வாக்குறுதிகள், குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே சமயம் இந்த புத பகவான் சூரிய பகவான் இணைந்து புதாதித்ய யோகம் பெறுவதால் கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் அற்புதமான ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். அடுத்தபடி ஜென்மஸ்தானம். உங்களோட ஜென்மஸ்தானத்தில் ராசிக்குள்ளே என்ன இருக்கு? சகாயாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் உச்சமடைந்து வக்ரகதியில் இருக்கார். பகைருண லோகாதிபதி சூரிய பகவான், லாபாதிபதி விரயாதிபதி சனீஸ்வர பகவான், ராகு பகவான் எல்லாருமே அவங்க ஜென்மராசியில் உட்காந்துட்டு தவில் வாசிக்கிறார் ஒருத்தர், ஒருத்தர் மேலே வாசிக்கிறார், ஒருத்தர் நாதஸ்வரம் வாசிக்கிறார், ஒருத்தர் தபையில வாசிக்கிறார். என்ன பண்ணுறது? டப்பு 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 டப்புன்னு. இதில் சுக்கிர பகவான் தான் பரவாயில்லை. ஆனால் அவரும் பாருங்க என்ன பண்ணுறது, ஜென்மராசியில் சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப விசேஷம், புரியுதா? ஆனால் அவர் வந்து வக்ரகத்தில் இருக்கார். வக்ரகதியாக இருக்கும்போது அவர் என்ன பண்ண முடியும்? ஸோ அவரும் வாசிச்சுட்டு தான் இருக்கார். அப்போ ஒரே டென்ஷன், டென்ஷனோட போயிட்டு இருக்கு, சந்தோஷமாகவும் போயிட்டு இருக்கு. சந்தோஷமான டென்ஷன் இல்லை, டென்ஷனுக்குள்ளே சந்தோஷம், அவ்வளோதான். பிரச்சனைக்குள்ள வாழ்க்கை, வாழ்க்கை உள்ள பிரச்சனை. அந்த மாதிரி டென்ஷனுக்குள்ள சந்தோஷம், சந்தோஷத்துக்குள்ள டென்ஷன், இப்படி தான் போயிட்டு இருக்கு லைஃப். கரெக்டாக 14/4/2025 முதல் பகைருண ரோகாதிபதி சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய இரண்டாம் இடத்துக்கு வந்து உச்சமடைகிறார். ஏன்னா மேஷராசியில் அவர் உச்சம். ஸோ அந்த இடத்துல உச்சமடைகிற சூரிய பகவான் உங்களுக்கு தனவரவில் இருந்து வந்த தடை தாமதங்களை விளக்குவார். அதேமாரி உங்கள் உடம்புல ஒரு தேஜஸ் கிடைக்கும், ஒரு முன்னேற்றம்.
நீங்கள் எடுக்கிற காரியங்களில் ஒரு முன்னேற்றம், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் பகைருண ரோகாதிபதி அப்படிங்கிறனால உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்தபடியாக 17/4/2025 முதல் 3/8 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் உச்சமடைந்தவர் வக்கர நிவர்த்தி அடைகிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா உச்சத்தில் இருக்கிற ஒரு வக்கரமாக இருக்கும்போது பிரச்சனை. ஆனால் இப்போ உச்சமடைந்து வக்கர நிவர்த்தி ஆனால் புது பொலிவோட புது பலத்தோட அவர் வரப்போறார். ஸோ உங்களுக்கு ஜென்மராசியில் அவரில் இருக்கிற சுக்கிர பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அதேமாதிரி உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். நீங்கள் எடுக்கும் காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். திடீரென எதிர்பாராத சொத்து சேர்க்கை உங்களுக்கு வரலாம். சரியா? அடுத்தபடியாக 26/4/2025 முதல் இந்த ராகு பகவான் விரயஸ்தானத்துக்கு வந்துடுவார். அபகாடா 12ஆம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி கலத்திரஸ்தானத்துல கேது பகவான், 7ஆம் இடத்துல கேது பகவான் வந்துட்டு வாழ்க்கை துணை மூலமா குழப்பங்கள், நண்பர்கள் மூலமா குழப்பங்கள், கூட்டாளிகள் மூலமா குழப்பங்கள் இப்படியெல்லாம் கொடுத்தவர் 26/4/2025 முதல் உங்களது பகைருண ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 6ஆம் இடத்திற்கு வந்து சூரிய பகவானுடன் காரகத்துவத்தை பெற்று மறைந்த நிலையில் உங்களுக்கு அற்புதமான பலாபலன்களை கொடுக்க போறார். ஏன்னா 6, 8, 12 அப்படிங்கிற இடமெல்லாம் வந்து மறைவு ஸ்தானம். இந்த மறைவு ஸ்தானத்தை பத்தி உங்களுக்கு அற்புதமா ஒரு பதிவு தரேன். அப்ப மறைந்தவர்கள், அதுவும் இருள் கிரகங்கள் ரொம்ப அற்புதமான பலாபலன்களை உங்களுக்கு கொடுப்பாங்க. அதாவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் ஒரு விதி இருக்கு ஜோதிடத்துல. அப்ப இவங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு இந்த இடத்துல மறைந்து சில அற்புதமான முன்னேற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாங்க. ரொம்ப வருடங்களுக்கு பிறகு நீங்க எழுந்து அப்படி ஒரு சிங்கம் போல நடக்க போறீங்க. அந்த வகையில ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு அருமையாக வந்து சேரும். சரியா? 2, 9 குடைய அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி பாக்யாதிபதி இந்த செவ்வாய் பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய கேந்திரஸ்தானத்தில் 4ஆம் இடத்தில் அற்புதமான ஒரு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கையை கொடுத்துட்டு இருக்கார். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களை கொடுத்துட்டு இருக்கார். உறவினர்கள் ஆதரவா இருக்கா. எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமா இருக்கு. ஒரு சந்தோஷம் இருக்கு. சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் நண்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக, மிக அருமையாக வந்து சேரும். அந்த மாதிரிலாம் இருக்கு. அந்த வகையில் 7/4/2025 முதல் இந்த செவ்வாய் பகவான் உங்களது பஞ்சமஸ்தானத்துக்கு வர்றார். 5ஆம் இடம் பரவாயில்லைனாலும் குழந்தைகள் மூலமாக கொஞ்சம் குழப்பங்கள்லாம் இருக்கும். ஆனால் அவர் நீச்சம் அடைந்திருக்கிறதுனால ஓரளவுக்கு பரவாயில்லை. இருந்தாலும் ஆன்மீக விஷயங்கள்ல டேர்னிங் எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. மூன்றாம் பார்வையாக உங்களோட களத்திர ஸ்தானத்தை பார்க்குறார். வாழ்க்கை தன்னோட உடல் ஆரோக்கியம், நண்பர்கள் விஷயத்துல கவனம், இப்படியெல்லாம் எடுத்துக்கணும். அடுத்தபடி 7ஆம் பார்வை உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. லாபஸ்தானம் அப்படிங்கும்போதே லாபங்கள் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அப்போ என்ன பண்ணணும்? நம்ம அதை பூஸ்டப் பண்ணணும். எப்படி வரணும்னு பார்த்துக்கணும். சரியா? 8ஆம் பார்வை உங்களோட விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. அனாவசியமான விரயங்கள் வரும், அது சுப விரயங்களா மாற்றிக்கங்க. அடுத்தபடியா சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 3ஆம் இடத்துல ராசிநாதன் ஜீவனாதிபதியுமான குரு பகவான். 3ஆம் இடம்ங்கிறது சுமார் தான். என்ன ஆனாலும் சில நேரங்களில் உடன்பிறப்புகள் மூலமாக குழப்பங்கள், அதேமாரி அரசியல்வாதிகளுக்கு ஒரு குழப்பங்கள், இந்த மாதிரிலாம் இருக்கும். நீங்கள் எடுக்க முயற்சிகளுக்கு கொஞ்சம் தடை தாமதங்கள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஜீவன விஷயமா கொஞ்சம் போராடுற மாதிரி இருக்கும். ஆனாலும் இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வை உங்களோட கலத்திர ஸ்தானத்தை பார்க்குறாரு. ஓரளவுக்கு உங்களுக்கு மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும். வாழ்க்கை துணை ஆதரவாக இருப்பார், வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க, ஓரளவுக்கு பரவாயில்லை. அதே சமயம் ஏழாம் பார்வை உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார், பாக்கியங்களும் ஓரளவுக்கு கிடைக்கும். அதேமாதிரி ஒன்பதாம் பார்வை உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறார், ஓரளவுக்கு குருவோட பார்வை விழுறதுனால லாபங்கள் வரும். செவ்வாய் பகவானோட பார்வையும் இருக்கு என்ன, ஸோ குருமங்கள பார்வை வருது. ஸோ சந்தோஷமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், முருகப்பெருமான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஏன் அப்படின்னா செவ்வாய் பகவான் நீச்சமடைஞ்சிருக்கார் பஞ்சமஸ்தானத்தில். ஸோ திருப்திப்படுத்தணும், நல்லது பண்ணணும் அப்படின்னா முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வரளி மாலை நெய் தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். மனதில் இருந்து வந்த சங்கடங்கள் கண்டிப்பாக குறையும். அடுத்தபடியாக குரு பகவான் வியாழக்கிழமை தோறும் குரு பகவான் காயத்ரி சொல்லி குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றுவது ரொம்ப விசேஷம். ஓம் ரிஷபத்வஜாய வித்மகி கிருணிஹஸ்தாய திமிகி தன்னோ ப்ரகஸ்பதி பிரச்சோதயாத் 11 தடவை சொல்லுங்க. சொல்லிட்டு நெய் தீபம் போட்டு வாங்கோ. மனசில் இருக்கிற குறைகள்லாம் கண்டிப்பாக குறையும். அடுத்தபடியாக நவகிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவான் சனிக்கிழமைகளில் சனி பகவான் காயத்ரி ஒரு 11 தடவை சொல்லிட்டு எள் தீபம் ஏற்றிட்டு வாங்கோ. அற்புதமான சங்கடங்கள்லாம் குறையும், சந்தோஷங்கள் வந்து சேரும். அடுத்தபடியாக இந்த சனீஸ்வர பகவான் காயத்ரி உங்களுக்கு தெரியும். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். இதை சொல்ல சொல்ல உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு முன்னேற்றமெல்லாம் அருமையாக கிடைக்கும். அடுத்தபடியாக புற்றுக்கோயில் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமை, அதை வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வர்றது நல்லது. புற்றுக்கோயில் போயிட்டு அம்பாள் தரிசனமும் நாகர் வழிபாடும் பண்ணிட்டு வாங்கோ. அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக மாதம் முச்சூடும் ஒரு ஸ்லோகம் சொன்னால் ரொம்ப விசேஷமாக இருக்குமே, அது என்ன ஸ்லோகம்? ஓம் ஸ்ரீ விகடராஜாய நமக. விநாயகர் பெருமான் தான். ஓம் ஸ்ரீ விகடராஜாய நமக 108 தடவை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீ விகடராஜாய நமக சொல்லிட்டு உங்களோட ரொட்டீன் ஒர்க்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக பண்ணிட்டு இருங்கோ. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரங்களின் மூலம் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் உங்களுக்கு அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.